Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் நாம் ஆதித்ய ஹிருதயத்தின் 7ஆம் ஸ்லோகத்தை முதலில் சிந்திப்போம். சர்வ தேவாத்மகோ ஹேஷக தேஜஸ்வி ரஷ்மி பாவனக ஏஷ தேவா சுரகணான் லோகான் பாதி கபஸ்திபிகி என்பதாக 7ஆம் ஸ்லோகம் அமைகிறது. தொடர்ந்து நாம் ஒவ்வொரு சொல்லுக்குமான பொருளை சிந்திப்போம். ஏஷக என்றால் இந்த என்று பொருள்படும். இந்த என்ற சொல்லுக்கு சூரிய காரணமாக நாம் பொருள் சொல்லும் பொழுது இந்த சூரியன் எல்லா மக்களுக்கும் கண்கண்ட தெய்வமாக இருக்கிறான். சூரிய மண்டலத்தை நாம் குறிப்பிடும் பொழுது அந்தர்வர்த்தியான புருஷ பரமாக அர்த்தம் சொல்லும் பொழுது ஜிதேந்திரியர்களான மகரிஷிகளை குறித்து இது கூறப்பட்டதாகும். நிர்குண பிரம்மமாக அர்த்தம் கூறும் பொழுது ஞான நிஷ்டர்களான முக்த புருஷர்களுக்கு பிரத்யக்ஷமாக விளங்குவதாகும். முதலில் வரும் நாமம் சர்வ தேவாத்மக என்பதாகும். சூரிய ஆத்மா ஜெகதக தத்சுதஸ்ஷ என்ற ஸ்ருதி வாக்கியத்தை அனுசரித்து சூரியன் அசையும் பொருள் அசையாத பொருள் எல்லாவற்றிற்கும் ஜீவ தாதுவாக இருக்கிறான் என்ற பொருள் நமக்கு வெளியாகிறது. சூரிய மண்டல அந்தர்வர்த்தியான பரமபுருஷன் எல்லா தேவதைகளையும் உடலாக கொண்டிருக்கிறான். ஹிருதய குகவாசியான பரபிரம்மம் அனைத்து தேவர்களாகவோ அல்லது அசுரர்களாகவோ எல்லா ஜெகத்துக்கும் பிரிக்க முடியாத நிமித்த உபாதான காரணமாக விளங்குகிறான் என்பதாகும். இரண்டாவதாக வரும் நாமம் தேஜஸ்வி என்பதாகும். சூரியன் இரவில் உள்ள இருட்டுகளை நீக்கும் குணமுடையவன். சூரிய மண்டல அந்தர்வாதியான பரமபுருஷன் எல்லா பக்தர்களுடைய எல்லா விதமான பகையையும் நாசம் செய்வதில் சாமர்த்தியம் உள்ளவன். ஜடமானவற்றை கூட சேத்தனம் போல் சேஷ்டிக்கச் செய்யும் சக்தி உள்ளவனாகவும் திகழ்கிறான். மூன்றாவதாக வரும் நாமம் ரஷ்மி பாவனக என்பதாகும்.
சூரியன் தன் கிரணங்களினால் எல்லா உலகங்களையும் காக்கிறான். சூரிய மண்டல அந்தர்வர்த்தியான பரமபுருஷன் தன் பக்த கோடிகளுடைய யோகக்ஷேமத்தை நிர்வகிக்கிறான். ஹிருதய குகவாசியான பரமாத்மா ஞான ஒளிகளால் எல்லா பொருள்களையும் சத்து போலும் சித்து போலும் பிரியம் போலும் செய்கிறான். ஏஷக இந்த சூரியன், இந்த சூரிய மண்டல அந்தர்வர்த்தியான உத்தம புருஷன், இந்த ஹிருதய குகவாசியான பரமாத்மா தேவாசுரகணான் லோகான் ஆஸ்திக நாஸ்திக ஜனங்களை, தேவாசுர கூட்டங்களாகிய ஜனங்களை, சத்விருத்தி அசத்விருத்தி ரூபமான இந்திரிய விருத்தியான தத்துவங்களை கபஸ்துபிகி கிரணங்களால், அந்தரங்க பக்த கோடிகளால், ஞான ரஷ்மிகளால் பாத்தி காக்கிறான் என்பதாக ஏழாம் ஸ்லோகத்தின் பொருள் அமைகிறது. தொடர்வது எட்டாம் ஸ்லோகமாகும். ஏஷ பிரம்மாச்ச விஷ்ணுச்ச சிவக ஸ்கந்தக பிரஜாபதிகி மகேந்திரோ தனதக காலோ யமசோமோ ஹ்யபாம்பதிகி என்பதாக எட்டாம் ஸ்லோகம் அமைகிறது. ஏஷக இந்த சூரியன், இந்த சூரிய மண்டல அந்தர்வர்த்தியான பரமேஸ்வரன், ஹிருதய குகவாசியான பரபிரம்மம் பிரம்மா உதய காலத்திலும் அஸ்தமன காலத்திலும் உறக்கமில்லாமல் விழித்து கொண்டிருக்கிறவனுக்கு ஐஸ்வர்யத்தையும் கல்வியையும் உருவாக்கி கொடுக்கிற விஷயத்தில் சூரியனே பிரம்மாவாக இருக்கிறான். இந்த சூரிய மண்டல அந்தர்வர்த்தியான பரமேஸ்வரன் பிரம்மாவினுடைய தகப்பனார் ஆனபடியால் ஆத்மாவை புத்திர நாமாசி என்ற வேத வாக்கியத்தினால் பிரம்மா என்ற பதத்துக்கும் பொருளாக இருக்கிறான். பிரம்மயதி இதி பிரம்ம என்ற சமாசத்தினால் ஹிருதய குகவாசியான பரபிரம்மம் தன்னை நினைத்தவனுக்கு பரிச்சின்ன பாவத்தை போக்கடித்து அபரிச்சின்னமான ஆத்ம பாவத்தை கொடுக்கிறபடியால் பிரம்மா என்ற பதத்தால் இங்கு கூறப்படுகிறது. இரண்டாவதாக வரும் நாமம் விஷ்ணுவு என்பதாகும். விபு வியாப்தவ் என்ற தாதுவினால் இந்த சூரியன் எல்லா உலகத்தையும் வியாபித்து இருக்கிறான். இந்த சூரிய மண்டல அந்தர்வர்த்தியான பரமபுருஷன் தான் உபேந்திரன் என்று சொல்லப்பெறும் வாமன மூர்த்தியாக அவதாரம் செய்தவர். ஹிருதய குகவாசியான சராச்சரமாய் உள்ள சகலமான உலகத்திற்கும் உபாதான காரணமாக ஆவதால் எல்லாவற்றிற்கும் அதிஷ்டான வஸ்துவாக விளங்குகிறான். மூன்றாவதாக வரும் நாமம் சிவக என்பதாகும். இந்த சூரியன் எல்லா உலகத்துக்கும் மங்களத்தை உண்டு பண்ணுகிறவன். சூரிய மண்டல அந்தர்வர்த்தியான பரமபுருஷனே மகா கைலாசத்தில் சகல தேவ கோடிகளாலும் பூஜிக்க பெற்ற பரமசிவனாக இருக்கிறார். மங்களானாஞ்ச மங்களம் என்ற சாஸ்திர பிரகாரம் பிரம்மைவாகம் என்று நாம் கூறுவதால் ஸ்மரணம் என்ற நினைவுடன் பக்தி செய்து கொண்டு வரும் பக்த சிகாமணிகளுக்கு வீடு பேறு என்னும் பரம புருஷார்த்தத்தை தருகிறார். நான்காவதாக வரும் நாமம் ஸ்கந்தக என்பதாகும். ஸ்கந்தி கதி சோஷனயோகோ என்ற தாத்துவை அனுசரித்து பகைவர்களை நோகடிக்கச் செய்கிறவன் என்ற பொருளாகிறது. சூரிய மண்டல மத்தியில் இருக்கும் பரம புருஷன் சண்முகனே. முன் சொன்ன தாத்துவை அனுசரித்து அஞ்ஞானமாகிய அந்தகாரத்தை, அதாவது இருட்டை போக்கச் செய்கிறான் இந்த பரபிரம்மம் ஆகிய ஸ்கந்தன். ஐந்தாவதாக வரும் நாமம் பிரஜாபதிகி என்பதாகும். எல்லா மக்களுக்கும் மழையை கொடுத்து காக்கிறவன். சூரிய மண்டலத்தில் உள்ள பரமபுருஷன் பிரஜைகளையெல்லாம் சர்வசக்தியான மாயை மூலமாக சிருஷ்டிக்கிறான். ஹிருதய நிவாசியான பிரம்மம் இந்திரியங்களுக்கெல்லாம் அதிஷ்டான தேவதைகள் ஆகிற சூரியன் முதலான தேவதைகளுக்கு கூட எஜமானன் ஆகக்கூடிய பெருமையோடு கூடினவர் என்று இந்த பிரஜாபதி என்ற சொல்லுக்கு பொருள் விளங்குகிறது. ஆறாவதாக வரும் நாமம் மகேந்திரக என்பதாகும். இந்திரனுக்கு மேலானவன் இந்த சூரியன். சூரியனுடைய மத்தியில் உள்ள பரம புருஷன் ஐஸ்வர்ய சம்பன்னனாக திகழ்கிறான். இது பரமேஸ்வர்ய என்ற தாத்துவே இதில் பிரமாணமாக உள்ளது. இந்திரோ மாயாபிகி புருரூப ஈயத்தே என்ற வேத வாக்கியத்தினால் பரமார்த்தத்தில் ஒன்றானாலும் மாயையின் சம்பந்தத்தினால் அநேக உருவங்களாக தோன்றுகிறவன் என்ற பொருள்படுகிறது. தனத்தக என்ற நாமத்தின் மூலம் அன்னாதக வசுதானக என்ற ஸ்ருதியினால் வருஷம் என்ற மழை மூலமாக மக்களுக்கு அன்னம் தனம் இவற்றை கொடுக்கிறான். சூரிய மண்டலத்தில் உள்ள பரமேஸ்வரன் தனத்தினால் செய்யக்கூடிய எல்லா விதமான செயல்களுக்கும் பலனை தருகிறான். ஹிருதய குகவாசியான பிரம்மம் எல்லா பிராணிகளையும் அனுகிரகம் செய்வதன் பொருட்டு தனம் என்ற சைத்தன்யத்தை எல்லா பிராணிகளுடைய உள் பிரதேசத்தில் ஸ்தாபனம் செய்கிறவன், அதாவது ஞானதாத்தா என்ற பொருளுடன் திகழ்கிறான். காலக என்ற நாமத்தின் மூலம் காலத்தை காட்டுகிறதனால் கால சப்தத்தினால் சொல்லப்படுகிறான். எல்லா உலகத்தையும் சம்ஹாரம் செய்கிற காலாக்னி ருத்ரன் இவரே. காலயதி இதி காலக என்ற சமாசத்தினால் எல்லா பிராணிகளுடைய மனத்தில் உள்ளதை பிரத்யக்ஷமாக அறிகிறவன். யமக என்ற நாமத்தின் மூலம் எல்லா பிராணிகளுடைய பிராணனை அபகரிக்கிற மிருத்யுவுக்கு தகப்பனார் இந்த சூரியன் ஆகிறபடியால் யமசப்தத்தினால் கூறப்படுகிறான். அந்தர்யாமியாக இருந்து கொண்டு எல்லா பிராணிகளையும் காக்கிறான். ஜீவன் வேறு ஈஸ்வரன் வேறு என்று கூறுபவர்களை சம்ஹாரம் செய்கிறான். சோமக என்ற நாமத்தின் மூலம் சுப்ரசவ ஐஸ்வர்ய யோகோ என்ற தாத்துவை அனுசரித்து எல்லா ஜகத்துக்கும் காரணன் ஆகிறான். பார்வதி காந்தனாகிறான். பிரம்ம வித்யின் அதி தேவதையாகிறான். நிறைவாக அபாம் பதிகி என்ற நாமம் வருகிறது. ஜலத்துக்கு நாதன், ஜலசாயியான, அதாவது கடலில் பள்ளி கொண்டிருக்கும் நாராயணன் என்ற பொருளும், அப் என்றால் சித்தம் என்ற தத்துவம், அதற்கு சாட்சி, அதாவது புத்தி சாட்சியாக இருக்கிறான் என்ற பொருளும் விளங்குகிறது. நாளைய நிகழ்வில் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தின் 9வது ஸ்லோகத்தையும் அதற்கான விரிவான பொருளையும் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தின் 7 மற்றும் 8ஆம் ஸ்லோகங்களையும் அனுபவித்து அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் நாளையும் தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.